அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. Vengaivayal சம்பவத்தில் அந்த தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்தது அதே ஊரை சேர்ந்த தலித் மக்கள் தான், அதே ஊரை சேர்ந்த மூன்று பேர் தான் மலத்தை கலந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விசாரணை அறிக்கை விசாரணை அறிக்கை வெளிவந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே பல கட்சி தலைவர்கள், முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்துடைய விஜயா இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், ப ரஞ்சித் இயக்குனராக இருக்கட்டும், இல்லை திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாரும் கதறதை பார்க்கும் பொழுது இவங்கெல்லாம் உண்மையாலுமே அறிவோடு தான் பேசுகிறாங்களா இல்லை அறிவு இல்லாமல் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத தாண்டி இவங்க அனைவருமே ஓட்டுக்காக இந்த மக்களை எப்படி முட்டாளாக்குகிறார்கள், தலித் மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட மிகப்பெரிய முட்டாள்கள் அப்படிங்கிற அடிப்படையிலேயே இவங்க வெளியே ஒன்று பேசிட்டு உள்ளே ஒன்று பண்ணிக்கிட்டு அறிக்கை ஒன்று கொடுத்துக்கிட்டு இந்த அறிக்கை எவ்வளோ அபத்தமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் முக்கியமாக விஜய் அவர்கள் கொடுத்த அறிக்கை அப்படிங்கிறது முட்டாள்தனத்தை முட்டாள்தனமாக இருக்கின்ற பார்க்க முடிகின்றது மக்களே. டீட்டெயிலாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Pudukkottai Vengaivayal கிராமத்தில் அந்த தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்தது அப்படிங்கிறது அதே ஊரை சேர்ந்த murali raja, முத்துகிருஷ்ணன் மற்றும் சுதர்சன் அப்படிங்கிற மூன்று பேர் தான் அப்படிங்கிறது வெளியானது வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, என்னமோ இந்த சமுதாயத்தில் இந்த ஒரு அறிக்கை, இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனோட ரிப்போர்ட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிற மாதிரியும், தலித் மக்கள் அப்படிங்கிறவங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க, உத்தமர்களும் உத்தமர்கள் தப்பே பண்ண மாட்டாங்க அப்படிலாம் ஒரு பயங்கர ஒரு நோபலைஸ் பண்ணுற மாதிரியும் அவங்கள குளோரிஃபை பண்ணுற மாதிரியும் இங்கே இருக்கக்கூடிய பல பேர், முக்கியமாக அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த அறிக்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது மலத்தை கலந்தது அந்த மூணு பேர் தான் தெரியும். அந்த மூணு பேர் தாண்டி யாரும் ஊருக்குள்ளே வரமாட்டாங்கன்ற தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்தே உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி பேசியும் வெளியே ஒரு மாதிரி இப்போ வந்து காமிச்சுக்கிட்டும் அறிக்கையில் ஒரு மாதிரி இருந்துக்கிட்டும் இருக்கிறது அப்படிங்கிறது ஏன் இப்போ இந்த மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டா தலித் மக்கள் ஓட்டுன்றது வரவே வராதா? இப்போ இந்த தப்பு பண்ண மூணு பேர் தானே இவங்க, இந்த மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டா தலித் மக்கள் ஓட்டு யாருக்கும் வரவே வராதா? என்னமோ தலித் மக்கள் ஓட்டு அப்படிங்கிறதே யாருக்கும் கிடைச்சிடாது, இப்போ இந்த இந்த விசாரணை அறிக்கை உண்மை கரெக்டாக பண்ணிருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டா என்னமோ அந்த கட்சியை தூக்கி இது பண்ணிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை ஏன் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தோன்றுகிறது மக்களே. இந்த Vengaivayal சம்பவத்தை தொடர்ந்து கட்சி தலைவர் கொடுத்த அறிக்கையை வச்சு பார்க்கும் பொழுது அதில் ஒன்றுனா நம்ம வச்சு செய்யாகணும், கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சாகணும். ஃபஸ்ட்டு டிவிகே கட்சியோட விஜய் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். Vengaivayal விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். இதை விட அபத்தமான ஒரு சென்டென்ஸ் உலகத்திலே இருக்க முடியாது.
சரிங்க, உண்மை குற்றவாளி இந்த மூணு பேர் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு அப்படின்னால், இவர் ஐபிஎஸ் படிச்சுட்டு, சினிமா கிடையாது இது, நிஜ வாழ்க்கை சொல்கிறேன், ஐபிஎஸ் படிச்சுட்டு இன்வெஸ்டிகேஷனை கரைச்சி குடிச்சிட்டு அப்படியே வந்து இந்த சம்பவத்தை வந்து இவர் தனிப்பட்ட முறையில் விசாரணை பண்ணி யார் உண்மை குற்றவாளின்னு தெரிஞ்சு அவங்களே வந்து இந்த இடத்துல ப்ராசிக்யூட் பண்ணாமல் மற்ற மூணு பேர் ப்ராசிக்யூட் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே இந்த நபர் பேசியிருக்காரு மக்களே. நான் கேட்குற மக்களே, இப்போது இந்த உண்மை குற்றவாளி இவங்க மூணு பேரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய எல்லா முட்டாளுக்கும் நான் கேட்குறேன், முட்டாள்களே, இப்போ யார் உண்மை குற்றவாளி டிக்ளேர் பண்ணுங்க. அதை இந்த முரளிராஜாவும் சுதர்ஷனும் முத்துகிருஷ்ணனும் உண்மை குற்றவாளி இல்லைன்னா யார் உண்மை குற்றவாளி? ஒருத்தன் கலந்துக்கிறான்ல, கலந்தான் காமிச்சிருக்கிறாங்க, வீடியோ வந்திருக்கு. இப்போ யார் உண்மை குற்றவாளி? ஒன்று சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும். ரெண்டு புத்தியும் இல்லாமல் ஓட்டுக்காக எதையோ திங்கிற புத்தி மாதிரி வச்சுருந்தா எப்படி இருக்க முடியும்? இப்போ யார் உண்மை குற்றவாளின்னு சொல்லுங்களேன் யாராவது, இந்த சொல்லக்கூடிய இந்த கட்சிக்காரங்கெல்லாம். இன்னொரு விஷயம் பார்க்கணும், இந்த ஒரு கேஸில் சிபிசிஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டது மட்டும் இல்லாமல் எவனோ போய் ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டான். உயர்நீதிமன்றம் அதனை யூஸ் பண்ணிச்சு சூப்பராக. ஒருத்தர் ரிட்டு போட்டான்ல, நீ வா, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, சிபிஐக்கு மாற்றணுங்கிற. ஏன் சிபிஐக்கு மாற்றணுங்கிற? இல்லை இந்த விசாரணை நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் நடக்காதுன்னு நினைக்கிறேன்? நாங்கள் நீதிமன்றம் தானே, நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம் இந்த கேஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரித்தாலும் இது ஹைகோர்ட் மானிட்டட் கேஸாக தான் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது விஜய் மாதிரி தற்கூரிகளுக்கு இதுவரைக்கும் தெரில அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் அரசியலில் வந்து ஞானத்தை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை காட்டுகிறது மக்களை. அப்போ விஜய் மாதிரி இந்த தற்கூரிகள்லாம் சிஎம் ஆனா எந்த அளவுக்கு இந்த லா அண்ட் ஆர்டரில் இந்த தலித் மக்கள் விஜய் ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமான அறிக்கையை நம்ம சொல்லலாம். இந்த வழக்கே உயர்நீதிமன்றத்துடைய ஹைகோர்ட் மானிட்டட் கேஸாக நடந்துச்சு. மறுபடியும் இன்னொரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணுமா, ஹைகோர்ட் மானிட்டர் நடக்கணுமா? எதுக்கு நடக்கணும், என்னத்துக்கு நடக்கணும்? விஜய் காசு கொடுத்துருவாரா? ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறதுக்கும் அதுக்கு ஆஃபீஸ் செட்டப் போடுறதுக்கும் அதுக்கு சம்பளம் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாகும் தெரியுமா அவருக்கு? எதுக்கு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும்? இப்போ எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணால் யாரை வந்து அதில் அதிகாரியாக போடுவாங்க? ஃபாரின்லேருந்து வர வைப்பாங்க அதிகாரிகளை. முதல்ல அந்த விஷயம் விஜய்க்கு தெரியுமா? எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டாலும் இங்கே இருக்கக்கூடிய சிபிசிஐடி தான் அங்கே அதிகாரிகளாக வருவாங்க எஸ்ஐடியில், இல்லை ஐபிஎஸ் ஆஃபீஸில் போடுவாங்க. அந்த பேசிக் அறிவு கூட இல்லாமல் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணுமா, ஹைகோர்ட் மாற்ற கேஸை நடக்கணுமா? நடந்தே விட நடந்திருக்கு, திருப்பி ஏன் நடத்தணும்? உண்மை குற்றவாளி இவங்க இல்லைன்னா இப்போ யார் உண்மை குற்றவாளின்ற நீ பதில் சொல்லணுமா இல்லையா? பரந்தூரே அப்படிதான் மக்களே. பரந்தூரில் வந்து இங்கே விமானத்தை அமைக்காதீங்கன்னு சொன்ன சொல்லி விஜய் பேசினார். சரி, அப்படி விமான நிலையத்தை இங்கே அமைக்கூடாது, எங்கே அமைக்கணும்? ஆல்டர்னேட் கொடுங்க. இங்கே தான் சிஎம்மா வாசப்படுறீங்க, ஆல்டர்னேட் கொடுங்க, இங்கே அமைச்சிக்கோங்க, இங்கே வந்த இடத்துல நஞ்சை இல்லை புஞ்சை இல்லை ஒன்றுமே இல்லை சொல்லி நீங்கள் வந்து ஆல்டர்னேட் கொடுங்க.
எதற்குமே ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷனை கொடுத்து பேசுவதற்கு தான் ஒரு சிஎம் ஆக போகிறேன் நானே ஆக ஆசைப்படுறேன்னு சொல்கிறதுக்கான ஒரு அடிப்படை அறிவாக வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஹைகோர்ட் மானிட்டர் கேஸாக இது நடந்ததுன்றது கூட தெரியாத அளவுக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு அப்படின்னால், இப்போ விஜய்க்கும் அறிவில்லை, சுற்றி உள்ள விஜய் சுற்றி உள்ள ஆளுக்கும் அறிவில்லைன்றது தெளிவாக தெரியுது இந்த இடத்துல. அடுத்தது, ஒரு விசாரணையின் முடிவுகள் கேள்விக்கு உள்ளாக்கப்படுகின்றன எனில் அவற்றை மறு விசாரணைக்கு உட்படுத்துவதில் எவ்வித தவறும் இல்லை. இது அதை விட அபத்தமான சென்டென்ஸ். கேள்விக்கு உள்ளாக்கப்படுவது அப்படின்னு யார் உள்ளாக்குறாங்க? நீதிமன்றம் உள்ளாக்குதா? ஒரு நீதிமன்றம் இவ்வளோ விசாரணை அறிக்கை கொடுத்துருக்குறீங்க, இது இவ்வளோ ஃப்ளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரீஇன்வெஸ்டிகேஷனுக்கோ இல்லை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அமைச்சாங்கன்னா நீங்கள் சொல்கிறது ரைட்டு. இவன் தான் திருடன்னு சொல்லிட்டாங்க, திருடன் திருடன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், அவன் வந்து மறு விசாரணை கேட்குறான்னா அவனுக்கு ஏன் மறு விசாரணை பண்ணி தரணும் கோர்ட்டு முதல்ல? ஏன் வந்து க தமிழக அரசாங்கத்துக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கணும்? ஒரு பேசிக் அறிவு இருக்கணும் மக்களே. எந்த திருடன் திருடன் ஒத்துக்க மாட்டான். நான் திருடலன்னு தான் சொல்லுவான், நான் தப்பே பண்ணலன்னு தான் சொல்லுவான், நான் கொலை பண்ணல தான் சொல்லுவான், நான் இடத்துக்கு போவே இல்லை சார்னு சொல்லுவான். இந்த இடத்துல மூணு பேர் தான் திருடன் சொல்லிட்டாங்க. திருடன் நான் திருடனே இல்லைன்னு சொல்கிறான்னா உடனே மறு விசாரணை உத்தரவு பிறப்பிக்கணுமா தமிழக அரசு? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே, என்னமோ இந்த சமூகத்தை தலித் மக்கள் அப்படின்னா தப்பு பண்ண மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து உன்னதமாக உன்னதமாக ஆளாக இருப்பாங்க, அவங்க வந்து எந்த விதமான ஃப்ளாஸும் இல்லாத அதே ஒரு ஒரு தூய்மை பிதாக்களாக இருப்பாங்க. அந்த மாதிரியான பிம்பத்தை கட்டமைக்கிறானுங்க உட்காந்துட்டு இவனுங்களாம். ஒரு பொய் சொல்கிறதுக்கும் புரணி பேசுகிறதுக்கும் தப்பு பண்ணுறதுக்கும் திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கும் மொல்ல மாதிரித்தனம் பண்ணுறதுக்கும் ஜாதியோ மதமோ எதுவும் இங்கே பேரியர் கிடையாது. எல்லா ஜாதியும் இந்த கெட்டவன் இருக்கிறான், தப்பு பண்ணுறவன் இருக்கிறான். இப்போ இந்த மூணு பேரும் புனிதமானவர்கள் அப்படின்னு விஜய் சொல்றாருனால் அப்போ யாரு தப்பு பண்ணவங்கன்னு சொல்லிட்டோம். அதை சொல்றதுக்கு வக்கு இல்லை, எப்படி புனிதமான பத்து முத்திரை குத்திட்டு இருக்காரு இந்த மூணு பேரை. அடுத்து பாருங்க, எனவே குறை காணவே இயலாத நடுநிலையான பார்வையுடன் இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அப்ப யார் தண்டிக்கப்படலாம்? யார் தண்டிக்கலாம்? கவுண்டர் சமூகத்துக்குள்ள போட்டலாமா? இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க இவனுங்க. வெண் சமூகத்துக்குள்ள போட்டலாம், வாகா சமூகம் யார் எந்த சமூகம் இருக்கிறாங்க? இப்போ தலித் சமூகம் இவனுங்க, இவனுக்கு கவுண்டர் ஆக மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கவுண்டர் சமூகம் உள்ள தூக்கி போட்டலாமா கவுண்டர் சமூகத்தை? அதாவது யாரும் குறை கூற இயலாத அளவுக்கு பண்ணணுமா? யாரு குறை கூறுறாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களை யோசிச்சு பாருங்க. தப்பு பண்ணவன் குறை கூறிட்டு உட்காந்துருக்கான். அவன் குறை கூறதா இருந்தா நீதிமன்றத்தை போய் கூறட்டும். ஏன் வெளியே கூறு கூறுன்னு கூறுறான்? இவங்களாம் அவனை கூவிட்டு உட்காந்துருக்கானுங்க.
ஒரு தப்பு பண்ணுறது மட்டும் இல்லை மக்களே, ஒரு தப்பான ஒரு தப்பு பண்ணவனுக்கு துணை போகிறவனும் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான் சட்டம் சொல்லுது. அப்போ இன்னைக்கு அறிக்கை விட்ட இந்த விஜயா இருக்கட்டும், திருமாவளவன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மலத்தை கலந்த இந்த அயோக்கியர்களுக்கு அயோக்கியர்களுக்கு தேர் சப்போர்ட்டிங். தூக்கி உள்ளே போகலாமா எல்லாரையும்? அப்போ இவ்வளோ அபத்தமாக இருக்குன்றத நீங்கள் பார்த்துக்கங்க மக்களே. அடுத்தது, பாதிக்கப்பட்டோருக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும், அதன் மூலம் மக்களுக்கும் சரியான நீதி வழங்கப்பட்டது என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதே இந்த விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல நீதி வழங்க என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க மாட்டோம் தெரிஞ்சுக்கணும் மக்களே. யார் மலத்தை கலந்தாங்க அப்படிங்கிறத மக்கள் தெரியணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னும் அந்த டேங்கை வந்து பாதுகாத்து வச்சில்ல. இவங்க டேங்கை உடைக்க சொல்லிட்டாங்க, டேங்கை வந்து இவங்களுடைய கோரிக்கை வந்து டேங்கை உடைச்சிட்டாங்க, புது டேங்க் கட்டிட்டாங்க, தண்ணி புதுசாக வர வச்சுட்டாங்க, people are using those water. இப்போது நீதி வாங்கப்படணும் என்ன அர்த்தம்? கலந்தவன் யார் இது தெரியணும். இது தெரியப்படுத்துகிறாங்க police department through their investigation report. ரெண்டு வருஷமாக அவங்க சொல்கிறாங்க டிஜிட்டல் எவிடன்ஸ் கிடச்சிருக்கு, அது சாட்சிகள் சாட்சிகள் இருந்திருக்கு, இவ்வளோ ஆதாரம் இருந்திருக்கு, மறைக்கப்பட்ட அதாவது அழிக்கப்பட்ட வீடியோக்கள் ரெட்ரீவ் பண்ணிருக்கிறாங்க, ஃபோட்டோஸ் have retrieved. இவ்வளவு ஆதாரங்களை முன் வச்சும் இந்த சோகால் அரசியல் கட்சி கட்சியில் நடத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தலித் சமூகத்து மக்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, உன்னதமான மக்களாக இருப்பாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இவர்கள் அனைவரும் இன்னும் தலித் சமூகத்துக்கு துரோகம் விளைவிக்கிறார்கள். These people are creating discrimination in the society. இதுதான் ஃபேக்ட் மக்களே. மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிபிசிஐடி ஏற்கனவே விசாரணை நடத்தி காலதாமதமாக விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. ஒன்றிய அரசின் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் உத்தரவு உத்தரவிடப்பட்டால் அது மேலும் காலதாமதம் காலதாமதத்தை ஏற்படுத்தும். இது Vengaivayal மக்களுக்கு விரைவான நீதியை பெற்றுத்தராது. அப்போ தான் விஜய் விஜய் உட்காந்து விசாரிக்கிட்டோம், பெஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்களே விசாரிங்க விஜய் அவர்களே, விசாரித்து நீதி நீங்கள் வழங்கி விடுங்க. யார் குற்றவாளி யார் குற்றவாளி நீங்கள் ஃப்ரேம் பண்ணி நாங்களும் பார்க்குறோம். Vengaivayal விவகாரத்தில் உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும். வருங்காலங்களில் இது போன்ற ஒரு கொடுஞ்செயல் நிகழாத வண்ணம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆகவே கடும் கண்டனத்திற்குரிய கண்டனத்திற்கு உரிய மனிதத்தன்மையற்ற செயலான Vengaivayal விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு நியமித்து விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது இது ஏதாவது மக்களே கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரியே ஒரு அறிக்கை ரெடி பண்ணி அமைச்சு போட்டு விட்டுருக்காரு விஜய்ன்னு சொல்லலாம். சீரியஸ்லி I'm telling you மக்களே, இந்த சமுதாயத்தில் இந்த சமூகத்தில் உண்மையாலுமே வளர்ந்து வரணும். நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாக ஒரு காலத்தில் அறியப்பட்டிருக்கோம், இப்போ கிடையாது. இப்போ எல்லா சமூகமும் மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு டிஜிட்டல் எரா வந்துருச்சு. இந்த எராவில் நம்மளும் வளர்ந்து மற்ற சமூகத்தோட மிங்கிளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலித் சமூகம் அனைவருக்குமே விஜய் மாதிரியான ஆட்கள், திருமாவளவன் மாதிரி ஆட்கள், ரஞ்சித் மாதிரி ஆட்கள்லாம் இந்த தலித் சமூகத்து மக்களை மற்ற சமூகத்தோட மிங்கிளாவை விடாமல் இன்னும் ஒதுக்கியே வச்சுக்கிட்டு இவங்களை உசுப்பேத்தி விட்டு கிண்டி விட்டு இவங்களை மற்ற சமூகத்துக்கு எதிராக பேச விட்டு அந்த I'm sorry ஐயப்பான்னு ஒரு பாட்டு பாட விட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு இதன் மூலியமாக திருமாவளவனோ ரஞ்சித்தோ பா ரஞ்சித்தோ இப்போ விஜயோ குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னால் மிங்கிள் ஆயிட்டா, மற்றவங்க கூட போய் மற்ற சமூகத்து கூட போய் சேர்ந்துட்டா இவங்களுக்கு அரசியல் பண்ண முடியாது, திருமாவளவன் அரசியல் பண்ண முடியாது, ரஞ்சித் துட்டு பார்க்க முடியாது. ரஞ்சித்லாம் பா ரஞ்சித்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே, ஆஸ் அ டைரக்டராக பா ரஞ்சித்தாக இருக்கட்டும், அப்புறம் இன்னொரு நபர் ஒருத்தர் இருக்கார் அவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு காலத்தில் தலித் சமூகத்தினரை ஒடுக்கி வச்சுருந்தாங்க அப்படிங்கிற ஒரு nineteen eighties eighty five or என்ன செவன்ட்டீஸ் இந்த காலகட்ட படத்தை இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ அந்த கதையை இன்கல்கேட் பண்ணி அடாப்ட் பண்ணி அதை படமாக பண்ணி நீங்கள் எடுத்து பாருங்களேன். இது வரைக்கும் இந்த ரஞ்சித் மாதிரி ஆட்கள்லாம் தலித் சமூகத்தில் எப்பயோ நடந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு அதை ஹீரோ ஹீரோயிசம் காமிச்சிக்கிட்டு அப்படித்தான் இவங்க படம் பண்ணி பிழைக்கிறாங்களே தவிர ஒரு பொது சமூகத்துக்கு ஏற்ற மாதிரியான கான்டென்ட்ல படம் பண்ணுறாங்களா? அப்போது ஜாதி வெறி யாருக்கு அதிகம்? ரஞ்சித்துக்கா இல்லை மற்றவங்களுக்கா? இப்போ இருக்கக்கூடிய பொது சமூகத்தில் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ஸில் எத்தனை இடங்கள்ல இப்படி ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சித் மாதிரி ஆட்கள் தான் இந்த சமூகத்து மக்கள் வெளியே வந்து மற்றவங்க கூட மிங்கிளாக கூடாமல் பார்த்துக்கிறாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி மிங்கிளாகவும் பார்த்துக்கிட்டா தான் இவங்க பொழப்பு ஓ ஓடுன்னு நினைக்கிறாங்கன்றது உண்மை. அப்போ என்னன்னால் யார் தலித் சமூகத்துக்கு விரோதிகள்? திருமாவளவன் மாதிரி ஆட்கள், ரஞ்சித் பாக்க விரோதிகள். மற்ற மற்ற சமூகத்தில் உள்ள மற்ற நபர்களை விரோதிகளை பார்க்க வச்சுக்கிட்டு அந்த சமூகத்து மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது கமிங் டு அண்ணாமலை. அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரி, அவர் அரசியலுக்கு வந்தாங்கன்னா ஓகே ஒரு ஒரு நியாயமாக பேசுவார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பிஜேபி நபர் பிஜேபியில் சார்ந்த நபர்கள்லாம் வந்து அவரை வந்து அக்செப்ட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த Vengaivayal வழக்கில் என்னமோ இந்த Vengaivayal வழக்கில் இந்த மூணு பேரை ப்ராசிக்யூட் பண்ணிட்டா ஆமாம் பண்ணது சரிதான் அவன் வே அண்ணாமலை சொல்லிட்டாருன்னா உடனே ஒட்டுமொத்த தலித் சமூகத்து ஓட்டு இவருக்கு உளுந்துரவே உளுந்துராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தில் சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறாரு. ஒரு மீட்டிங், ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு. நான் கேட்குற மக்களே, ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷமாக ஒரு சிபிசிஐடியில் அந்த ஒரு அவங்க பெண் அதிகாரி தான், அவங்க ட்ராக் ரெக்கார்ட்ஸ் அண்ணாமலை பார்க்கட்டும், ஒரு ஐபிஎஸ் படிச்சிருக்காருல, இந்த வழக்கை விசாரித்த அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ட்ராக் ரெக்கார்டை பார்க்கட்டும், அவங்க எப்படி விசாரிச்சிருக்காங்கன்றதை பார்க்கட்டும், இந்த மாதிரி வழக்கை எப்படி விசாரிக்க முடியுன்றது அவருக்கு தெரியும். அப்படி பார்த்துட்டு ஒரு படித்த நபர் தான் மக்கள் அண்ணாமலை. அந்த படித்த நபர் கூட அவர் மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரனுமே ஒரு அறிக்கை Vengaivayal விவகாரத்தில் ரெண்டு வருஷமாக வந்து இந்த விசாரணை போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அந்த அந்த ஊரில் உள்ள அதே சமூகத்து மக்கள் மூணு பேர் தான் குற்றவாளின்னு வந்து இப்போ வெளியாகியிருக்கு. இந்த வெளியான விஷயத்தை எதிர்த்து இந்த மூன்று பேரும் நீதிமன்றத்தில் ட்ரையலை அவங்க ஃபேஸ் பண்ணட்டும். ட்ரையலில் இந்த வித் சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸை வச்சும் டிஜிட்டல் எவிடன்சஸை வச்சும் இவங்க தான் குற்றவாளிகள் என்று நிரூபணம் ஆயிடுச்சுனால் அந்த மூன்று பேரும் வெட்கப்பட வேண்டும். அப்படி குற்றவாளிகள் இல்லைன்னு நிரூபணம் ஆயிடுச்சுனால் அப்போ இந்த நீதிமன்றம் மறு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு தறிக்கை விட்டுருக்கானா பாருங்க. எவனும் விட மாட்டேங்கிறான். அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தலித் சமூகத்து மக்கள் என்ன வேணா தப்பு பண்ணுங்க, என்ன வேணா குற்றம் புரியுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக திருமாவளவன் நிற்பான், ரஞ்சித் நிற்பான், அடுத்து வரக்கூடிய விஜய் நிற்பான் அப்படின்ற ஒரு தப்பான கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க சமூகத்தில் அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இந்த மாதிரி உருவாக்கிட்டாங்கனால் ஏற்கனவே தலித் சமூகத்தில் உள்ள ஒரு சில நபர்கள் இந்த ஒரு லாபிக்குள் நான் வர விருப்பப்படலை, நான் படித்து நாங்கள் உத்தியோகத்துக்கு போய் நான் குடும்பத்தை காப்பாற்றி மற்ற சமூகத்தோட மிங்கிளாகி நான் அப்படி வாழ ஆசைப்படுறோன்னு நினைக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மக்களுக்கு முன்னாடி நான் எந்த த நான் வந்து எந்த படிப்பும் படிக்க மாட்டேன், எந்த வேலைக்கும் போக மாட்டேன், எல்லா தப்பும் நான் பண்ணுவேன், என்னை காப்பாற்ற ஒரு கட்சி இருக்குது, நாங்கள் நாங்கள் தப்பே பண்ணாலும் இதை விசாரணை பண்ணுற போலீஸு எங்களை ப்ராசிக்யூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு கட்சி இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாங்கனால் இப்போ மக்களே யோசிச்சு பாருங்கள், சுதந்திரம் கிடச்சி நூறு வருஷம் இல்லை, இரநூறு வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் தலித் சமூகத்து மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த கட்சிகளால் அந்த மக்கள் முன்னேறவே முடியாது. தப்பு பண்ணால் யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். நீ ஏன் தப்பு பண்ணுற, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் செயலை புரிஞ்சுட்ட, இது தப்பு தானே, போ கோர்ட் கேஸஸை ஃபேஸ் பண்ணு. நீ கோர்ட் கேஸை ஃபேஸ் பண்ணி இந்த இதில் வந்து இவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்குன்னு நீ பார்த்து புரிஞ்சுக்கிட்டாதான் உன்னை பார்த்து தலித் தலித் சமூகத்தில் உள்ள மற்றவங்களாம் இந்த தப்பை பண்ண மாட்டான் அப்படின்னு ஒருத்தன் பேச மாட்டேங்கிறான், ஒரு கட்சிக்காரன் கூட பேச மாட்டேங்கிறான். அப்போது இவனுங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மக்களே, தலித் சமூகத்து மக்களை ஏமாற்றுவதற்காகவே அறிக்கை அப்படிங்கிற பேரில் ஒரு பொய்யான கட்டமைப்பை கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலாக இங்கே முட்டாள்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தலித் சமூகத்து மக்கள் தான். நமக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது வெளியே, இவ்வளோ பேர் நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இருக்கிறாங்க பாருங்கள் மக்களே. இந்த பிம்பம் அப்படிங்கிறது அவங்கள சுற்றி போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முள்வேலி தான். இந்த முள்வேலியை அவங்க வந்து நினைக்கிறாங்க, ரெண்டு கிரீடம் நினச்சிக்கிறாங்க. கிரீடம் கிடையாது, அது ஒரு பக்காவான முள்வேலி. நீ இதை தாண்டி போவாத, இதுக்குள்ளே இரு, நீ முட்டாளாவே இரு, நீ லூஸாகவே இரு, நீ தப்பு பண்ணிக்கிட்டே இரு, உன்னை வச்சா நாங்கள் ஓட்டு வாங்க முடியும், நீ தான் எங்கள் ஓட் பேங்க், நீ தப்புன்ட்டே இரு, நான் பதவியெல்லாம் கிடச்சி நான் பணம் சம்பாதிச்சு நான் நல்லா வளர்ந்து போயிட்டே இருக்கேன், நீ என் கால் கீழே உட்காந்துட்டே இரு அப்படிங்கிற மாதிரி திருமாவளவனும் பாரஞ்சித்தும் இப்போ விஜயும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலைக்கு ஓட்டு விடாது அப்படின்னு பார்த்தாலும், ஏனால் இவர்கள் தலித் சமூகத்து ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிரான ஒரு கட்சின்ற மாதிரி தான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க திருமாவளவன்லாம் சேர்ந்து. என்னதான் அண்ணாமலை இந்த கேஸில் வந்து இந்த குற்றவாளி சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாலும் தலித் சமூகத்து ஓட்டு அப்படிங்கிறது பிஜேபிக்கு விழுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதை ரூல் அவுட் வச்சிடலாம் மக்களே. மற்றபடி இந்த மூன்று பேரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு, ஏன்னா ஏன் ரஞ்சித்தை நாங்கள் எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சித்தை பொறுத்தளவுக்கு ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங்குக்கு அவனை ஓட்டு விடுன்னு தான் அவன் எதிர்பார்த்துட்டு இருக்கான். ஸோ இந்த மூன்று பேரும் சேர்ந்துட்டு தலித் சமூகத்து மக்களை ஒரு விதமான கூண்டில் அடைச்சி வச்சு வளர விடாமல், வளர்ச்சி அடைய விடாமல் தொடர்ந்து தப்பு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து எல்லா கிரைமும் செஞ்சுக்கிட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஷீட்டராகவே ஒரு பொது சமூகத்துக்கும் பொது புத்திக்காரர்களுக்கும் இவங்க பார்த்தா எப்பா அவங்க பார்த்து ஒதுங்கி போயிருப்பா, இவங்க வந்து ஒரு ஃப்ராடுங்க, பொய் சொல்கிறவனுங்க, தப்பு பண்ணுறவனுங்க அப்படிங்கிற ஒரு பொது சமூகத்துக்கான ஒரு பொது புத்தியை உங்கள் மீது ஏற்படுத்தி உங்களை ஒதுக்கி வைத்து அதன் மூலம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காரு திருமாவளவன், பாரதி, இப்போ விஜய்ன்னு சொல்லலாம் மக்களே. ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், இவங்க விட்ட அறிக்கையெல்லாம் அவ்வளோ அபத்தமாகத்தான் இருக்கிறது. இந்த மாதிரி அறிக்கைகள் மீண்டும் மீண்டும் தலித் மக்களை ஒடுக்கப்பட ஒடுக்கி தான் இருக்க வைக்கும், ஒதுங்கியே வைக்கும், வளர வளர விடாதுன்றதை நீங்கள் பார்க்க வேண்டும் மக்களே. நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.